வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள். சட்டப்படி வேலை செய்யும் போராட்டத்தில் குதிக்க உள்ள ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம். சிறுவர் தொடர்பில் பெற்றோர்கள் அவதானம். தேர்தலுக்கான திகதி அடுத்த வாரம் அறிவிக்கப்படுமா? இலங்கை நோக்கி வந்து கொண்டிருந்த கப்பலில் தீ விபத்து, ஒருவர் பலி. நாட்டில் 31,017 டெங்கு நோயாளர்கள் அடையாளம். பாலம் ஒன்று உடைந்து வீழ்ந்ததில் 12 பேர் பலி. வேதன உயர்வு உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை முன்வைத்து ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கம் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் சட்டப்படி தொழில் செய்யும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளது. தமது கோரிக்கைகள் தொடர்பில் கல்வி அமைச்சர் மற்றும் அரசு சேவை ஆணைக்குழு அதிகாரிகளுடன் ஆசிரியர் அதிபர் தொழிற்சங்கங்கள் கலந்துரையாடியிருந்தது. இந்நிலையில் பேச்சுவார்த்தை தோல்வியடைந்தமையினால் எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் சட்டப்படி தொழில் செய்யும் போராட்டத்தை ஆரம்பிக்க உள்ளதாக அந்த தொழிற்சங்கங்களின் இணைப்பாளர் ஜோசப் ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். சிறுவர்கள் மத்தியில் ஆஸ்துமா மற்றும் சுவாச நோய்களின் தாக்கம் தற்போது அதிகரித்துள்ளதாக ரிச்வே சீமாட்டி சிறுவர் வைத்தியசாலையின் விசேட வைத்தியர் தீபால் பெரேரா தெரிவித்துள்ளார். இன்ஃபுளுவன்சா மற்றும் சாதாரண வைரஸ் தொற்று என்பன தற்போது பரவி வரும் நிலையில் அது தொடர்பில் அவதானமாக இருக்குமாறு அவர் கோரிக்கை விடுவித்துள்ளார். அதே நேரம் தற்போதைய காலத்தில் வைரஸ் தொற்று கொண்டு பரவி வருவதால் அனைவரும் உரிய சுகாதார நடைமுறைகளை பின்பற்ற வேண்டும். இருமல் உள்ளவர்கள் முகக்கவசம் அணிவதால் குறித்த வைரஸ் தொற்று பரவலடைவதிலிருந்து பாதுகாப்பு பெற முடியும் என விசேட வைத்தியர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதி தேர்தலுக்கான திகதி தொடர்பில் கலந்துரையாடுவதற்காக தேர்தல்கள் ஆணைக்குழு எதிர்வரும் புதன்கிழமை கூட உள்ளது. அந்த கலந்துரையாடலில் எட்டப்படும் தீர்மானத்துக்கமைய ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கான திகதி மற்றும் வேட்புமனு தாக்கல் செய்வதற்கான காலம் தொடர்பில் அறிவிக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஜனாதிபதி தேர்தல் தொடர்பில் அறிவிப்பை அடுத்த வாரம் வெளியிட உள்ளதாக தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake முன்னதாக தெரிவித்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. கைதான புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் அலி சப்ரி ரஹீம் 2 லட்சம் ரூபாய் பெறுமதியான 2 சரீர பிணைகளில் செல்ல அனுமதிக்கப்பட்டுள்ளார். கட்டடம் ஒன்றுக்குள் அத்துமீறி பிரவேசித்த குற்றச்சாட்டில் அவருக்கு எதிராக பிடியாணை பிறப்பிக்கப்பட்டிருந்தது. இதன்படி நேற்று அவர் கற்பிட்டி காவல்துறையில் சட்டத்தரணியுடன் சரணடைந்த போது கைது செய்யப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. ஹேட்டியின் வடக்கு கடற்கரை பகுதியில் படகொன்றில் ஏற்பட்ட தீப்பரவல் காரணமாக 40க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்தனர். ஏதிலிகளின் பயணித்த படகொன்றிலேயே இவ்வாறு தீப்பரவல் ஏற்பட்டுள்ளதாக ஐக்கிய நாடுகள் சபையின் ஏதிலிகளுக்கான முகவரம் தெரிவித்துள்ளது. அத்துடன் 41 பேர் வரையில் ஹைட்டியின் கடற்படையினால் மீட்கப்பட்டுள்ளதாக அந்த முகவரகரம் குறிப்பிட்டுள்ளது. தீப்பரவலுக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என சர்வதேச ஊடகங்கள் தெரிவிக்கின்றன. இந்தியாவிலிருந்து இலங்கை நோக்கி வந்து கொண்டிருந்த கொள்கலன் கப்பலில் தீ விபத்து ஏற்பட்டுள்ளது.
குறித்த தீ விபத்தில் சிக்கி பிலிப்பைன்ஸ் நாட்டைச் சேர்ந்த கடற்படை வீரர் ஒருவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மரேஸ் பிராங்க்ஃபுட்ஸ் என்ற குறித்த கப்பலானது கோவாவில் தென்மேற்கே உள்ள கார்வார் கடற்பகுதியில் தீ விபத்துக்குள்ளானதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. மேலும் கப்பலில் 21 பணியாளர்கள் இருந்ததாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் இந்திய கடலோர காவல் படையினர் தீயினை கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. பல்கலைக்கழக முறைமையை மறுசீரமைக்க வேண்டும் ஜனாதிபதி கோரிக்கை. மாணவர்கள் சுதந்திரமாக கல்வி கற்க வேண்டுமானால் பல்கலைக்கழக முறைமையை மறுசீரமைக்க வேண்டும் என ஜனாதிபதி ranil விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். மட்டக்களப்பு பூனானையில் நிர்மாணிக்கப்பட்டுள்ள சர்வதேச விஞ்ஞான மற்றும் தொழில்நுட்ப பல்கலைக்கழகத்தை மாணவரிடம் உத்தியோகபூர்வமாக கையளித்த பின்னர் உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் நாட்டில் உள்ள பாடசாலைகள் மற்றும் பல்கலைக்கழகங்களை சீர்குலைக்காமல் முறையான கல்வி நிறுவனங்களாக அவற்றை மாற்றுவதற்கான காலம் வந்துள்ளதாகவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடத்தொழிலுக்கு சென்ற 2 மீன்பிடி படகுகள் மாயம். கடத்தொழில் நடவடிக்கைகளுக்காக சென்ற 2 மீன்பிடி படகுகள் காணாமல் போயுள்ளதாக கடத்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களம் தெரிவித்துள்ளது. கடந்த 7ஆம் தேதி யாழ்ப்பாணம் மற்றும் ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகங்களிலிருந்து புறப்பட்டுச் சென்ற படகுகளை இவ்வாறு காணாமல் போயுள்ளதாக விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. யாழ்ப்பாணம் பருத்தித்துறை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட நெடுநாள் மீன்பிடி படகில் 4 மீனவர்களும் ஹம்பாந்தோட்டை மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட்ட படகில் 2 மீனவர்களும் பயணித்துள்ளதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காணாமல் போயுள்ள மீனவர்கள் தொடர்பில் தகவல்கள் இதுவரை கண்டறியப்படவில்லை. இந்நிலையில் குறித்த மீனவர்களை தேடும் பணிகளை கடற்படையினர் முன்னெடுத்துள்ளதாக கடற்படையினர் தொடர்புடைய ஏனைய அதிகாரியுடன் கடற்தொழில் மற்றும் நீரியல் வள திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் சுசந்த ககவத்த தெரிவித்துள்ளார். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 31,017 டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். அவர்களில் அதிகளவானோர் மேல் மாகாணத்தில் பதிவாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதன்படி குறித்த மாகாணத்தில் 12,153 நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளதாக சுகாதார அமைச்சு குறிப்பிட்டுள்ளது. அதே நேரம் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 12 பேர் டெங்கு நோயினால் உயிரிழந்துள்ளனர். இந்நிலையில் டெங்கு நோய் பரவும் அபாயம் அதிகமாக உள்ளதால் பொதுமக்கள் தங்களது வீட்டு சுற்றுப்புறங்களை சுத்தம் செய்வதில் அவதானம் செலுத்துமாறு சுகாதார அமைச்சு அறிவுறுத்தியுள்ளது. கொழும்பு தேயிலை ஏலத்தில் 5.39 மில்லியன் கிலோ தேயிலை விற்பனை. இந்த வாரம் கொழும்பு தேயிலை ஏலத்தில் 5.39 மில்லியன் கிலோகிராம் தேயிலை விற்பனையாகியுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. அதில் 1.82 மில்லியன் கிலோகிராம் தேயிலை உயர் தரத்திலான வகையைச் சேர்ந்தவையாகும். அனைத்து வகையிலான தேயிலையின் விலையும் கடந்த காலத்தை விட சற்று அதிகரித்த விலையில் நிர்ணயிக்கப்பட்டிருப்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. லுடுகனையில் உள்ள வனப்பகுதியில் தீப்பரவல். 3 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரை. லுடுகனை காவல்துறை பிரிவுக்குட்பட்ட அரவாகும்புர எல் ரோட் தீகல என்ற வனப்பகுதியில் நேற்றிரவு ஏற்பட்ட தீப்பரவலில் சுமார் 3 ஏக்கர் வனப்பகுதி தீக்கிரையாக்கப்பட்டுள்ளது. இதனால் உயிர் சேதம் எதுவும் ஏற்படவில்லை என லுணுகலை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அதே நேரம் இந்த தீப்பரவலின் போது 3 மின்சார கம்பங்களும் சேதமடைந்துள்ளன. இதனால் அடாவத்து, எல்ரோட் மற்றும் லுணுகலகம உள்ளிட்ட பகுதிகளுக்கான மின்சார விநியோகம் தடைப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. தீப்பரவல் ஏற்பட்டமைக்கான காரணம் இதுவரை கண்டறியப்படவில்லை என காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித சிக்கலும் ஏற்படாது, மஹிந்த தேசப்பிரிய கருத்து பகிர்வு. 22ஆம் திருத்த சட்டமூலத்தின் மூலம் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ள போதிலும் ஜனாதிபதி தேர்தலை நடத்துவதற்கு எவ்வித சிக்கலும் ஏற்படாது என தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிவு தெரிவித்துள்ளார். எமது செய்திச் சேவையுடன் இடம்பெற்ற விசேட நேர்காணலில் பங்கு பெற்ற அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அத்துடன் ஜனாதிபதி தேர்தலை நடத்தாமல் இருக்க முடியாது எனவும் தேர்தல் ஆணைக்குழுவின் முன்னாள் தலைவர் மஹிந்த தேசப்பிரிய குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் வடக்கு சான்சி மாகாணத்தில் பாலம் ஒன்று உடைந்து வீழ்ந்ததில் 12 பேர் உயிரிழந்தனர். இந்த விபத்தில் மேலும் 31 பேர் காணாமல் போயுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. பலத்த மழையால் ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கினால் இந்த பாலம் உடைந்து விழுந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. பாலம் உடைந்து விழுந்ததை அடுத்து காணாமல் போயுள்ளவர்களை தேடும் பணிகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. குறித்த நடவடிக்கைகளுக்காக 20 படகுகளும் 41 ஆளில்லா விமானங்களும் ஈடுபடுத்தப்பட்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இத்துடன் காலை நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்து நாளை காலை பிரதான செய்திகளோடு இணைந்து கொள்ளுவோம். நன்றி.